ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi ஒரு பொழுதும் வாக்கு மீற மாட்டேன். இன்னும் 2 நாட்களுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒரு விஷயத்தை பற்றி அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த varahi ஒரு பொழுதும் பொய்யுரைக்க மாட்டாள். நம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை மட்டும்தான் எடுத்துச் சொல்வாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருப்பது உண்மை என்றால் அம்மா உன்னிடத்தில் என்ன சொல்ல வருகிறேன் என்பதனை சற்று கவனமாக கேள். வராகியினுடைய அன்பு கிடைக்காத நேரத்தில் என் குழந்தை ஏக்கம் கொண்டிருந்தாய். இப்பொழுது உனக்கும் எப்பொழுதும் கிடைத்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். இதுதான் உண்மையும் கூட. உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷத்தை கொடுக்க நினைக்கின்ற உன் varahi இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு பேரதிசயத்தை கொண்டு வந்து சேர்க்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் அதை நீ தவிர்க்க கூடாது. அம்மா அடிக்கடி வருகிறாள் என்பதனால் என்னை அலட்சியம் செய்து விட்டாயா? என்னுடைய நோக்கம் எல்லாம் நீ என் வாக்கினை கேட்டால் உன் மனதிற்குள் ஒரு தெளிவு பிறக்கும். உனக்கு வாழ்க்கையை பற்றிய தெளிவான சிந்தனைகள் உருவாகும் என்பது மட்டும்தான் தவிர வேறு எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் அம்மா உன்னை தேடி வரவில்லை. எனக்கு அதை கொடு இதை கொடு என்று நான் உன்னிடத்தில் ஒருபொழுதும் கேட்டதும் இல்லை. நீ எதை கொடுத்தாலும் அம்மா அன்போடு பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் எனும் பொழுது என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் நான் ஒரு நாளும் கொடுக்க மாட்டேன். இன்று இந்த நாள் இந்த வராகியோடு நீ பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த அதிர்ஷ்ட நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதைத்தான் அம்மா எடுத்துச் சொல்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைக்கலாம் அம்மா எப்பொழுதுமே இதைத்தான் நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாள், நமக்கோ இந்த வாழ்க்கையானது கண்ணீரையும் கவலையும் அல்லவா கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஒரு நொடி பொழுதேனும் நமக்கு சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை கொடுக்கவில்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் உன்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டும்? உன்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மன திருப்தியான ஒரு நல்ல விஷயத்தை உன் முன்னால் நடத்த வேண்டும். அதை அம்மா நடத்தி கொடுக்கின்றேன். இத்தனை நாளும் நடக்காத விஷயமா இன்னும் 2 நாட்களில் நம் வாழ்க்கை நடந்துவிடப் போகிறது என்று நினைக்கின்றாயா? நிச்சயமாக நடக்கத்தான் போகின்றது. நான் இன்று அதை நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். ஒரு விஷயம் இப்பொழுது எப்படி உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் அதை நீ எக்காரணம் கொண்டும் தவிர்க்காமல் உன் வாழ்க்கையாக அத்தனை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இந்த சந்தர்ப்பங்களில் நீ உனக்கானதாக நிச்சயமாக உருவாக்கி கொள்ள வேண்டும். எந்த காலகட்டத்திலும் என் குழந்தை மனதளவில் நீ உன்னை தளர விட்டு விடாதே. உனக்கு என்ன நடக்கும் எது நடக்கும் என்கின்ற கவலை வந்துவிட்டது என்றால் என்னை தேடி நீ ஓடோடி வந்துவிட வேண்டும். varahiயை காணும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் ஒரு தெளிவு பிறந்துவிட்டது என்றால் அத்தோடு இந்த வாழ்க்கையை நீ வென்று விட்டாய் என்று அர்த்தம். அத்தோடு இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டாய் என்று அர்த்தம். இதற்கு எப்பொழுதும் நீ தயாராக இருந்து கொண்டே இரு. அம்மா ஒரு நாளும் உன்னை விட்டு விலக மாட்டேன். இந்த varahi நினைத்ததை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்காமல் நான் வேறு எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்களை உனக்கு நான் தருகிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்கின்ற சிந்தனையோடு நீ தெளிவான ஒரு மனநிலையோடு உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதன் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். கவனங்கள் வேறு எங்கோ சென்றால் என் குழந்தை நிச்சயமாக அத்தோடு இந்த வாழ்க்கையிலும் நீ உனக்கான சந்தோஷங்களையும் நிம்மதியையும் தொலைத்து விடுகிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே உன் மனது நினைக்கின்ற அது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அம்மா நீ என்ன உன் சொல்லிவிட்டு போ, உனக்கு என்னவோ கஷ்டமும் கவலையும் தான் மிச்சமாக இருக்கின்றது, எனக்கு என்னவோ இந்த வாழ்க்கையில் வேதனைகள் மட்டும்தான் மிச்சமாக இருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்படுகிறாய் அல்லவா? இந்த வேதனைகளுக்கெல்லாம் இன்று நான் முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். இன்று என் குழந்தை நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். இன்னும் 2 நாட்களுக்குள் நான் உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு மாற்றத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றேன் என்கின்ற உறுதி வாக்கினை தருகிறேன் என்றால் நிச்சயமாக அப்பொழுதிலிருந்து உன்னுடைய மனது நீ நினைப்பதையெல்லாம் இடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன நடத்தப் போகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் என் குழந்தை நீ இனிமேல் பெறக்கூடிய நல்ல மாற்றங்கள் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அம்மா சர்வ சாதாரணமாக உனக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கவில்லை. நீ அத்தனை கஷ்டப்பட்டு விட்டாய், அத்தனை வேதனைப்பட்டு விட்டாய், இந்த வாழ்க்கையில் அத்தனை சோதனைகளை நீ அனுபவித்து விட்டாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நான் இதற்கு மேலும் இந்த விஷயங்களை எல்லாம் கொடுக்காமல் விட்டு விடுவேனா? நான் என்ன உன் வாழ்க்கையில் இது நடக்க வேண்டும், அது இப்படித்தான் நடக்க வேண்டும் என்பதனை நான் புரிந்து உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் கண்டு நீ சரியான நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து கொண்டிருக்கின்ற எப்பொழுதும் போல உனக்கு நான் என்ன தருவேன் என்ற எண்ணம் உனக்குள் வருகின்றதோ அந்த எண்ணத்தை நான் அப்படியே உனக்குள் சர்வ நிச்சயமாக கொடுக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என்றும் உன் வாழ்க்கை உனக்கானது எல்லாம் இடத்தில் கொடுக்கும் என்பது முதலில் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும்.
எப்பொழுதும் போல என் குழந்தைக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற கஷ்டங்கள் எதுவுமே நிரந்தரமல்ல என்பதனை நீ முதலில் உன் மனதிற்குள் ஏற்றிக்கொள்ள வேண்டும். கஷ்டம், கவலை என்கின்ற வார்த்தைகளை தூக்கி எறிந்துவிட்டு வாழ்க்கையில் சந்தோஷம் நிரந்தரம் என்கின்ற வார்த்தையை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொண்டு எதை நினைக்கின்றாயோ அதுவாக இந்த வாழ்க்கை மாறும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக நான் நடத்தப் போவது உண்மை என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த varahi உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக அத்தனை விஷயங்களை மாற்றப் போகின்றேன். உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்று தெரிந்து அதை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்கப் போகின்றேன். உனக்கென்று நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களை நீ பெற்றுக்கொண்ட பிறகு இனிமேல் நீ என்னவாகப் போகின்றாய், உன்னுடைய குடும்பத்தில் என்ன நன்மைகள் நடக்கப் போகின்றது என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். அம்மாவின் அன்பு என்றாலும் உன்னை துன்பத்திலிருந்து மீட்டெடுக்கின்றதோ இல்லையோ, எந்த ஒரு துன்பமும் இனி உனக்கு வராமல் உன்னை பாதுகாக்க உனக்கு உறுதுணையாக நிற்கிறது என்பது உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை எதற்காகவும் நீ வேதனைப்பட்டு கொண்டு இருக்காதே. எதுவாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு காலத்தில் உனக்கு நன்மைகளை கொடுப்பதற்குத்தான் இந்த கஷ்டம் வந்தது என்று எண்ணினாய். ஆனால் நிச்சயமாக இனி உன்னால் எந்த சூழ்நிலையிலும் எதை நினைத்தும் வேதனைப்படுகின்ற அவசியம் இருக்காது. எப்பொழுதும் என் குழந்தை மனநிறைவான விஷயங்களை பெற்றுக்கொள்வாய். உன் மனது என்ன நினைக்கின்றதோ அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எல்லாவற்றிற்கும் மேலாக இனி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளை பற்றியும் நீ தெளிவாக சிந்திக்க தொடங்கினாலே போதும். varahi நடத்தக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை சர்வ நிச்சயமாக மனமகிழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வேண்டும் என்றும் வேண்டாம் என்றும் எதையும் ஒதுக்காமல் நீயாக இருந்து கொண்டு உனக்கானது உன்னை வந்து சேரும். உன்னை விட்டு விலக நினைப்பது தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.